நல்லா வெயில் அப்படியே இரு. எண்ணெயை தேய்ச்சிக்க மேல்லாம் நல்லா கண்ணு கரியர்னு ஆயிடலாம். ஆ ஓகேவா? வெயிலே படுத்துக்கடா, வீட்டுல வராத. இங்கே பாரு எவ்வளோ வெயில் அடிக்குது. ஆ இவ்வளோ வெயிலில் தான் இருப்பியா நீ? நிழல்ல இருக்க மாட்டியா? வீட்டில் இருக்க மாட்டியா? வெயிலில் தான் இருப்பியா? சரி, நல்லா எண்ணெய் தரேன். தேங்காய் நல்லா உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு ஆ நல்லா வெயிலில் படுத்துக்கடா. ஆ நான் அப்பா போகிறேன், அப்பா வீட்டுக்கு போகிறேன். பாய். அப்பா போகிறேன், நீ அங்கேயே படுத்துக்கடா. நான் போகிறேன். நான் போகிறேன். எங்கே பாரு, உள்ளே போகிறேன் பாரு. நான் வீட்டுக்கு போகிறேன். நான் போகிறேன், உள்ளே போகிறேன். நான் போகிறேன். நீ அங்கேயே கடை, அங்கேயே இரு, நீ அங்கேயே இரு. எவ்வளோ வேர்த்து ஊற்றுது, எவ்வளோ வேர்த்து ஊற்றுது. ஆ இங்கே பாரு.